ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் முன்னேற்றம் வெற்றி வரவில்லை என்பதுதான் பலரது ஆதங்கமாக இருந்து வருகிறது. இதற்கு ஆன்மீகம் மற்றும் ஜோதிடத்தில் சில எளிய பரிகாரங்கள் சொல்லப்படுகிறது. இவற்றில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து சில பரிகாரங்கள் செய்தால் பண கஷ்டம் தீரும், வேலை முன்னேற்றம், வீட்டில் சந்தோஷம் நிலைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. துன்பங்கள் தீரவும் அதிர்ஷ்டம் பெருகவும் எத்தனையோ வழிகளை முயற்சி செய்து பலன் கிடைக்கவில்லை என்பவர்கள் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து தங்களின் பிரச்சனைக்கு ஏற்ற ஒரு எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் நல்ல மாற்றம் ஏற்படுவதை காண முடியும். ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், அமைதி மற்றும் செழிப்பை பெற கடினமாக உழைக்கின்றார்கள். ஆனால் சில நேரங்களில் நேரம் சரியில்லாததால் அல்லது சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாததால் கடினமாக உழைத்தாலும் வெற்றி கிடைப்பதில்லை. இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஜோதிட சாஸ்திரங்களில் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை நீக்கவும் அதிர்ஷ்டத்தை பெருக வைக்கவும் பல வழிகள் உள்ளன. சில எளிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் வாழ்க்கையில் உள்ள பல பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். வீட்டில் பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்கவும் சில வழிகள் உள்ளன. உங்களுக்கு தொடர்ந்து தடைகள் மற்றும் பண கஷ்டங்கள் இருந்தால் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து சில எளிய பரிகாரங்கள் செய்து பாருங்கள். இதன் மூலம் உங்கள் கஷ்டங்கள் நீங்க வாய்ப்புள்ளது. 5 ரூபாய் நாணயத்தை வைத்து ஒரு சில எளிய பரிகாரங்கள் செய்வதன் மூலம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம், பண கஷ்டத்திலிருந்து விடுதலை, வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி, அதிர்ஷ்டம் ஆகியவை உண்டாகும். இந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் வீட்டில் பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் தடுக்கலாம். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் வந்து பண கஷ்டத்தால் அவதிப்பட்டால் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடை அணியுங்கள். பிறகு ஒரு சுத்தமான 5 ரூபாய் நாணயத்தில் மஞ்சள் மற்றும் குங்குமம் தடவவும். அதை மஞ்சள் நிற துணியில் வைத்து கட்டவும். அந்த நாணய முடிச்சை வீட்டின் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யுங்கள். மறுநாள் காலையில் அந்த பொட்டலத்தை எடுத்து உங்களுடைய அலுவலகம் அல்லது வியாபார இடத்தில் பணத்தை வைக்கும் லாக்கரில் வைக்கவும்.
இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலும் தொழிலில் இருக்கும் தடைகள் நீங்கும். உங்களுக்கு நிறைய பணபலம் கிடைக்கும். சில நேரங்களில் நிறைய சம்பாதித்தாலும் பணம் கையில் தங்காமல் போகலாம். வீட்டில் எப்போதும் பண பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கலாம். அதற்கு வியாழக்கிழமை அல்லது வெள்ளி அன்று 5 ரூபாய் நாணயத்தை கங்கை நீரால் சுத்தம் செய்யவும். பிறகு அதை சில புதிய ரோஜா பூக்கள் மற்றும் அரிசியுடன் சேர்த்து லக்ஷ்மி தேவியின் காலடியில் வைக்கவும். லக்ஷ்மி தேவியை முறைப்படி வணங்கவும். அந்த பொருட்களை இரவு முழுவதும் பூஜை அறையில் அப்படியே வைக்கவும். மறுநாள் காலையில் அந்த பொருட்களை எடுத்து சிவப்பு துணியில் கட்டி அதை உங்களுடைய பணப்பெட்டியில் வைக்கவும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூக்களை மாற்றவும். இப்படி செய்வதன் மூலம் பண கஷ்டத்திலிருந்து விடுபடலாம். உங்களுடைய வீட்டில் பொருளாதார நிலை உயரும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு பண சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் வராது. வீட்டில் சந்தோஷம் மற்றும் அமைதி நிலவ ஒரு எளிய பரிகாரம் உள்ளது. அதாவது காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்து சுத்தமான ஆடை அணியுங்கள். ஒரு சிறிய மண் கலசத்தில் மஞ்சள் கலந்த அரிசியை போடவும். அதை கங்கை நீரால் சுத்தம் செய்து 5 ரூபாய் நாணயத்தை போடவும். இந்த கலசத்தை எடுத்து பூஜை அறையில் வைக்கவும். தினமும் சாமி கும்பிடும்போது அந்த கலசத்தையும் சேர்த்து கும்பிடுங்கள். இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் கெட்ட சக்திகள் நீங்கும், நல்ல சக்திகள் உண்டாகும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் வீட்டில் சந்தோஷம், அமைதி ஆகியவை நிலவும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்க இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுடைய முக்கியமான வேலைகளில் அடிக்கடி தடைகள் வந்தாலோ அல்லது கடினமான உழைத்தாலும் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கவில்லை என்றாலோ வெள்ளிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை அன்று குளித்துவிட்டு சுத்தமான ஆடை அணியுங்கள். ஒரு 5 ரூபாய் நாணயத்தை கங்கை நீரால் கழுவவும். அதை மஞ்சள் நிற துணியில் வைக்கவும். அத்துடன் மஞ்சள், அரிசி மற்றும் குங்குமப்பூ ஆகியவற்றை சேர்த்து துணியில் கட்டி உங்களுடைய பூஜை அறையில் வைக்கவும். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் மகாலட்சுமியே நம என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லவும். பூஜை முடிந்த பிறகு அந்த நாணயத்தை உங்களுடைய பர்ஸ் அல்லது பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி செய்வதன் மூலம் உங்களுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். தடைப்பட்ட வேலைகள் நடக்க ஆரம்பிக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.